ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலி நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எல்லா ஏரியாவுக்கும் வந்து அவங்கவுங்க பார்ட்டியை வந்து, ஐ மீன் அவங்களுடைய குரூப், அவங்களுடைய குழுவை, அவங்களுடைய சிறந்த ஒரு சோக்கை பற்றி நான் வீடியோவை ஒரு பிடிஎஃபாக எடுத்து யூடியூப்பில் போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கு எல்லாருக்குமே செம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks. நீங்கள் அட்ரஸ் கொடுத்த எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் உங்கள் ஏரியாவுக்கு வருவேன். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை இந்த மந்தில் நடந்த ஒரு டோர்னமெண்ட், இதில் பெஸ்ட்டாக செயல்பட்ட 3 பார்ட்டியும் அதில் பெஸ்ட்டாக செயல்பட்ட 3 சேவலை பற்றி தான் பேச போகிறேன். அது இல்லாமல் ஒவ்வொரு பார்ட்டியை பற்றி இனிமேல் ஒவ்வொரு வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மதுரை மூவேந்தர் அந்த குரூப்பை பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது குரூப் அந்த பார்ட்டி. ஸோ அந்த பார்ட்டியில் இருக்கிற ஒரு 4 லைனேஜ் சேவலை பற்றி பேச போகிறேன். இதை கேட்குற எல்லாருக்குமே வந்து உங்களுடைய லைனேஜ் சேவல், உங்களுடைய பார்ட்டி நேம் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை பற்றியும் உங்களுக்கான ஒரு வீடியோவும் பேக்ரவுண்டில் போகிறேன். பேக்ரவுண்டில் வந்து அதனுடைய வியூ வந்து கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா அதிகமாக வச்சு கண்டிப்பாக வந்து யூடியூப்பில் வந்து சில பாலிசி இருக்குது, அதெல்லாமே வந்து நமக்கு சின்ன சின்ன இஷ்யூலாம் கொடுக்குது. ஸோ எப்படியாவது நான் கிளியர் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இவ்வளோ நாளாக வீடியோ போடாமல் டிலே ஆனது. இனிமேல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படிலாம் வீடியோ பண்ணுமோ அந்த மாதிரிலாம் என்னால் முடிஞ்ச டெக்னிக்கில் யூஸ் பண்ணி வீடியோ போடுறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பார்ட்டியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்ற அதிசயமாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பார்ட்டி இது. ஏன்னா இது மதுரை. ஸோ மதுரையில் இருக்கிற எல்லாருக்குமே இது பெரிய பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு பார்ட்டி. அதுபோல் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு இருக்கிற, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் கண்டிப்பாக அடுத்தது வந்து சேலம் பாலமண்ணா பற்றி பேச போகிறேன், ஆர்டிக்ஸ் பிரதரு, அதுக்கப்புறமா தஞ்சை மணி, இவங்களை பற்றி எல்லாரை பற்றியும் நான் பேச போகிறேன். எல்லாரை பற்றி பேசும்போதும் அவங்களுக்கான ஒரு வீடியோ வந்து பேக்ரவுண்டில் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நம்ம சேவல் உலகம் ஒரு பேஜில் வந்து உங்களுடைய வீடியோலாம் அனுப்புங்க. மெயினாக உங்கள் குரூப் ஃபோட்டோவாக அனுப்புங்க. நான் நேரில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே எடுப்பேன். அதுக்கு முன்னே உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி ஒரு இந்த வீடியோ நான் போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். எந்த டீம்னா, இந்த சமயநல்லூரில் மதுரை தத்தனேரி பார்ட்டி அந்த அண்ணா நடத்தின டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடித்த மதுரை மூவேந்தர் கௌசி அருவாண்ணா இவங்களுடைய டீமுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்த சேலம் பாலா அண்ணாவுக்கும் தத்தனேரி அலெக்சாண்டர் அண்ணா அவர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். நான் எதுக்கு இந்த மாதிரி ஐ மீன் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் பற்றி பேசலாம்னு விரும்புகிறேன்னா, கண்டிப்பாக இன்னும் சேவல் சோக்கு வந்து செம்மையாக வளரும், ரீச் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் அதுவும் சொல்கிறேன். அதுவும் ஏன் ஃபஸ்ட்டு வீடியோவாக மதுரை பற்றி பேசுகிறேன்னா, எல்லாருக்குமே தெரியும் ஆடுகளம் வீரமணி அண்ணாவுடைய இந்த டீமில் இருக்கிற ஒரு பார்ட்டியை பற்றி தான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா எனக்கு பிடிச்ச ஒரு லைன்னா இந்த மூவேந்தர், மதுரை மூவேந்தர் கௌசிக் அண்ணா அந்தவருடைய பேர்ட்ஸில் பார்த்தோன்னா இந்த பொட்டை மாதிரி கதிரும் இருக்குங்க. அது நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்கை கொடுக்கும். இன்றைக்கி கூட இன்றைக்கி ஒரு பந்தயம் அடிச்சு மொத்தம் 8 பந்தயம் அடிச்சிருக்குங்க. அதுலேயும் இந்த மாவீரன் கட்டான ஒரு லைனேஜ். அது இந்த இது சொல்கிறது எல்லாமே வந்து நான் கிளிக்கோண்டில் சொல்கிறேன். மற்ற கொண்டில் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா அந்த பொட்டை மாதிரி ஜாவான்னு ஒரு சேவல் இருக்கும். அது என்ன ரகமாக இருக்கும் தெரியுமா? அதுக்கப்புறமா என்னுடைய பெஸ்ட்டில் ரெங்கள பீலா இந்த கிளிக்கோண்டில் இருக்கும். அப்புறம் தும்ம ஜாவா இருக்கும். இந்த 4-5 சேவலுடைய லைனுமே வந்து அவங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக கொண்டு வந்து செம்ம பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
சரிங்களா? இந்த நாலு சேவலுமே வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுலேருந்து அவங்களுக்கு செம ஒரு ஒர்த்துங்க. ஸோ இந்த மதுரை தத்தனேரி பார்ட்டி நடத்திய டோர்னமெண்ட்டில் சமயநல்லூர் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடித்த டீம் பார்த்தீங்கன்னா மதுரை மூவேந்தர் கௌசி அருவாவுடைய டீம், அந்த அண்ணா டீம் தான். அதுக்கு ப்ரைஸ் கொடுத்த சிறப்பு விருந்தினர் பார்த்தீங்கன்னா சேலம் பாலா அண்ணன். அடுத்தது செகண்ட் ப்ளேஸில் யார் அடிச்சதுன்னு பார்த்தோன்னா கீழடி ராஜா அண்ணன் பார்ட்டி தான். அதுக்கு ப்ரைஸ் கொடுத்த சிறப்பு விருந்தினர் பார்த்தோன்னா மதுரை தத்தனேரி அலெக்சாண்டர் அண்ணன் தான் கொடுத்தாரு. அப்புறம் தேர்டு பார்த்தோன்னா விளாங்குடி நவீன் பார்ட்டி, அவங்களுடைய பார்ட்டி தான் தேர்ட் ப்ரைஸ் அடிச்சது. அதுக்கு ப்ரைஸ் கொடுத்த ஒரு சிறப்பு விருந்தினர் பார்த்தோன்னா ஹர்விப்பட்டி கணேஷ் அண்ணா தான் கொடுத்தாரு. ஸோ இதில் பெஸ்ட் சேவல் பார்த்தோன்னா எது வாங்கிச்சுன்னா மதுரை கௌசிக் பிரதருடைய சேவல் தான் வாங்கியது. இதுபோல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் நடத்தின டோர்னமெண்ட் பற்றி பேசணுன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் நான் கண்டிப்பாக இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இதுபோல் உங்களுடைய ஒரு இளம் சோக்காளிகளுக்கு டேக் பண்ணி விடுங்க இன்ஸ்டாகிராம்லேருந்து. ஸோ எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.